அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று மாசி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை எம்ஜிஆர் நகர். சென்னை எம்ஜிஆர் நகர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போரூர்லேருந்து ராமாபுரம் ரூட்டில் போனீங்கன்னா எம்ஜிஆர் நகர் அங்காளம்மன் ஆலயம். எம்ஜிஆர் நகர் அங்காளம்மன் ஆலயத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வன்னிவேடு. வன்னிவேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு வாலாஜா, வாலாஜா டோல்கேட்டில் போய் கேட்டிங்கன்னா வன்னிவேடு என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சாலை சங்கீதா நாடக மன்றம். சாலை சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் டவுன் மக்கான். மக்கான் இது ரூட் எப்படின்னா வேலூர் முபாரக் பிரியாணி சென்டர் எதிரிலேயே மக்கான் என்ற இடத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கருங்குய். கருங்குய் இது ரூட் எப்படின்னா வந்தவாசி டு மதுராந்தகம். மதுராந்தகம் போய் கேட்டீங்கன்னா கருங்குய் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஞ்சு ஜெயராம் நகர். பிஞ்சு ஜெயராம் நகர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டை போய் கேட்டீங்கன்னா பிஞ்சு ஜெயராம் நகர் என்ற இடத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டனை. ரெட்டனை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலிருந்து நாட்டார்மங்கலம், நாட்டார்மங்கலத்திலிருந்து ரெட்டனை என்ற இடத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவூர். கோவூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து திருவண்ணாமலை ரூட்டில் போனீங்கன்னா கல்சப்பாக்கத்திலிருந்து கோவூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகக்கலை ரசிகர்கள் எந்த மன்றம் பிடித்திருக்கிறதோ அந்த கிராமத்துக்கு சென்று அமைதியான முறையில் நாடகத்தை பாருங்க. இன்னும் சித்திரை வைகாசி வருது. ஆகையால் நீங்கள் விரும்புகிற கம்பெனி எல்லாமே காலியாக உள்ளது. நீங்கள் விரைவில் வந்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்தோர் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடகக்கலை ரசிகர்களுக்கும் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.